எல்லோருக்கும் ஒரு வழிகாட்டும் குரு வேண்டும். அவரவர்களுக்கு வாழ்க்கையிலே பல நேரங்களில் குரு கிடைப்பார். அவர்தான் குரு என தெரியாமல் நாம் எங்கெங்கோ தேடி அலைகின்றோம். ஆனைமலை பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்திலே உள்ள சத்யேந்திர சித்தர் பீடத்திற்கு வந்தால் சத்தியத்தின் தலைவராக விளங்கக்கூடியவர் உங்கள் குல குருவாகவும் குல தெய்வமாகவும் மாறுவார். உள்ளன்போடு இங்கு வந்து வழிபட்டால் அருள் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, உடல் நலம் வேண்டுமா, மனநலம் வேண்டுமா, எது வேண்டும் என்றாலும் கொடுத்தருள்வார். ஆக குருவை தேடி அலைய வேண்டாம், இங்கு வாருங்கள். 18 சித்தர்களையும் ஒரே இடத்தில் தரிசிக்கலாம். 18 சித்தர்களின் மையத்திலே 3 வடிவங்களில் சத்தியத்தின் தலைவனாக சத்யேந்திரரும், சித்தர்களின் தலைவனாக சித்தேந்திரரும், குருவுக்கெல்லாம் குருவாக மகா குருவும் என்று சொல்லக்கூடிய திருவார் திரு அழுக்கு சுவாமிகளையே எல்லோரும் குருவாக ஏற்றுக்கொண்டு அவர்களையே குல தெய்வமாக ஏற்றுக்கொண்டு ஒட்டுமொத்த சரணாகதி அடைந்தால் எங்கும் போக வேண்டாம். பெருமாள் சுவாமி மலை அடிவாரத்திலே வாருங்கள், ரூபத்ரய தரிசனம் காணுங்கள், குருவாக ஏற்றுக்கொள்ளுங்கள். குருவழி நடந்து கருவழியை கடக்க முடியும். எல்லா இடங்களுக்கும் எனக்கு குரு கிடைத்து விட்டார் என்று நம்பி ஏமாற வேண்டாம். எது உண்மை எது பொய் என உங்கள் மனது ஆராய்ந்து அந்த இடத்திற்கு செல்லுங்கள். எல்லோரையும் பணிந்து கேட்டுக்கொள்வது, தெரியாமல் ஒரு குருவிடம் சென்று பிறகு அவர் தவறான குரு என்று வாழ்க்கையிலே நிறைய இழந்து விட்டோம் என்று ஏங்கி தவிக்க வேண்டாம். உலகத்திலேயே 18 சித்தர்களும் ஒரே இடத்தில் காட்சி தரும் ஒரே சன்னிதானம் இந்த சத்யேந்திர சித்தர் பீடம். சத்தியத்தின் தலைவர். இங்கு எதற்கும் பணமில்லை. உங்கள் அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் சித்தர்களிடமிருந்து உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நீங்கள் அன்புடையவர்களாக மாற வேண்டும், பிறருக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக மாற வேண்டும். குரு உங்களுடன் அருவமாக வந்து பயணம் செய்து உங்களை நல்வழிப்படுத்துவார்.
முகவரி: ஸ்ரீ சத்யேந்தர் சித்தர் பீடம், சித்தர் மூலிகை ஆராய்ச்சி மையம், 567/2, ரெண்டி சுவாமிகள் சித்த மகா சமாதி, பெருமாள் சுவாமி மலை அடிவாரம், ஆனைமலை, பொள்ளாச்சி, கோவை. தொடர்புக்கு தொலைபேசி எண் 9344833157.